இடது கன்னத்தில் மச்சம் இருந்தால் என்ன பலன்? இப்படிப்பட்டவங்க சுதந்திரமா செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க வசதியான வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடியவங்க, ரொம்ப திறமையானவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களை யார் கட்டுப்படுத்தினாலும் இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. அதை எதிர்த்து தன்னுடைய சுதந்திரத்தை இவங்க செயல்படுத்தவே நினைப்பாங்க. இவங்க எது நினைச்சாலும் சாதிக்கக்கூடிய அளவுக்கு திறமை உடையவங்களாகவும் இருப்பாங்க. கன்னி லக்னம், ராகு திசை, புதன் புத்தி நடந்தால் என்ன பலன்? இந்த மாதிரி உங்க ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா புதன் பலமா இருக்கும் பட்சத்துல வித்தைகள்னால மேன்மை உண்டாகுங்க. அதே மாதிரி கல்வி சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு சிறப்பா இருக்கும். இவங்க எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அதுல கண்டிப்பா வெற்றி பெறுவாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய பேச்சு திறமையினால மற்றவங்களை கவரக்கூடிய அளவுக்கு திறமை உடையவங்க. இவங்க ஏதாவது ஒரு மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்னு வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சாங்கன்னா அது ஏதாவது ஒரு சூழ்நிலை மூலியமா அவங்களுக்கு அது நடந்துடும். மிதுன ராசிக்காரரும் மீன ராசிக்காரரும் திருமணம் செய்து கொள்ளலாமா? அதாவது இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பாவக ரீதியான பொருத்தம் இருக்கும் பட்சத்துல திருமணம் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லாத பட்சத்துல திருமணம் செஞ்சாங்க அப்படின்னா தேவையில்லாத மனஸ்தாபங்கள், சங்கடங்கள் இதெல்லாம் ஏற்படும். தாம்பத்திய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் ஏற்படும். ஆரம்ப காலத்துல வாழ்க்கை நன்றாக போனாலும் போக போக பொருளாதார ரீதியான பிரச்சனையோ மன ரீதியான பிரச்சனைகளோ ஏதாவது ஒன்று மாத்தி ஒன்று அவங்கள தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். அமாவாசை அன்று குழந்தை பிறந்தால் என்ன பலன்? அமாவாசை அன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை மனதுல நினைச்ச காரியத்தை செய்து முடிக்கிறதுல ரொம்ப வல்லவங்களா இருப்பாங்க. ரொம்ப செல்ஃபிஸ்டாகவும் இருப்பாங்க. ஆளுமை திறன் கொண்டவங்களா இருப்பாங்க. தான் நினைச்சது தான் நடக்கணும்னு நினைப்பாங்க. மற்றவங்களோட மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை அறிந்து செயல்படக்கூடியவங்க. அதே சமயத்துல மற்றவங்களை எப்படி தன் வழிக்கு இழுக்கணும் அப்படிங்கக்கூடிய தன்மையும் புரிஞ்சவங்க. இவங்க எந்த விஷயத்திலும் தான் முன்னிலைமையில இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கும்ப ராசிக்கு நாளில் கேது இருந்தால் என்ன பலன்? இந்த மாதிரி உங்க ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா, இல்ல உங்க தெரிஞ்சவங்க இந்த மாதிரி ஜாதகத்துல இருக்காங்க அப்படின்னா இவங்க தனித்து செயல்படுவதை அதிகமா விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி உறவினர்கள் கிட்ட இருந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையுங்க. இவங்க உறவுகளோட சுமூகமா போறது அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு எதிரும் புதிருமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்குங்க. இவங்க எப்போதுமே வந்து தனிமையை விரும்பக்கூடியவங்களாவே இருப்பாங்க. தனிமையா அதிகமாக சிந்திக்கக்கூடியவங்களாவே இருப்பாங்க. இவங்க எப்போதுமே தான் மட்டும் மகிழ்ச்சியா இருக்கிறோம் அப்படின்ற மனநிலைமையில தனிமையை அதிகமாக விரும்புவாங்க. மளிகை கடைக்குள் பகல் நேரத்தில் நாய் வந்தால் நல்லதா கெட்டதா? இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட நம்ம வாழ்க்கையில நடக்கிறது நல்லது கெட்டது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம். அதே மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகளையும் நம்மளால தவிர்க்க முடியுங்க. நம்ம ஒரு மளிகை கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு வியாபார தளம் வச்சுருக்கீங்க அப்படின்னா பகல் நேரத்தில் ஒரு நாய் வந்து உள்ளே வந்துடுது. வந்துச்சு அப்படின்னா நல்லதா கெட்டதா அப்படின்னா அந்த மாதிரி கடைக்குள்ள பகல் நேரத்தில் நாய் வந்துச்சு அப்படின்னா நல்லது தாங்க. இது வந்து தவறு கிடையாது. இது வந்து நம்ம லைஃப்பில் வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுடைய அறிகுறி தான் இது. அடுத்தடுத்த ராசிக்காரர்கள் திருமணம் செய்து கொள்ளலாமா? இந்த மாதிரி ஒருத்தர் வந்து திருமணம் செய்து கொள்கிறாங்க அப்படின்னா வந்து தாராளமாக செய்துக்கலாங்க, தவறு எதுவும் கிடையாது. மனம் வந்து அவங்களுக்கு ஒத்து போகுது, மன ரீதியாக அவங்க வந்து ஹாப்பியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக வந்து அடுத்தடுத்த ராசிக்காரவங்க திருமணம் வந்து செய்து கொள்ளலாம். அவங்க லைஃபும் ரொம்பவுமே ஹாப்பியாக தான் இருக்கும், தவறு எதுவும் கிடையாது. திருவிழா கூட்டத்தில் ஒரு நபர் தொலைந்து போய் மீண்டும் கிடைத்தால் என்ன பலன்? இந்த மாதிரி வந்து நிறையா வந்து நடக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி வந்து நடந்துச்சுன்னா மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தற்கால முடிவு கிடைக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான். நிறைய பேர் என்ன நினச்சிப்பாங்க, இந்த மாதிரி வந்து திருவிழாவில் வந்து காணாமல் போயிட்டாங்களே, போய் இப்போ கிடச்சிருக்காங்க, இவங்களுக்கு எதுவும் பரிகாரம் பண்ணணுமா, இல்லை இதனால எதுவும் தோஷம் இருக்குமா, இல்லை குடும்பத்தில் எதுவும் பிரச்சனைகள் ஏற்பட்டுருமா அப்படின்னு நிறைய வந்து திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி திருவிழா கூட்டத்தில் ஒரு நபர் தொலைஞ்சு போய் மீண்டும் கிடைக்கிறாங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மனசை உறுத்திட்டே இருக்கக்கூடிய பிரச்சனை, வெளியிலையும் சொல்ல முடியாத பிரச்சனைக்கு வந்து ஒரு முடிவு கிடைக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தம். அமாவாசை அன்று பக்கத்து வீட்டில் ஒருவர் இறந்து விட்டால் சாமி கும்பிடலாமா? இது வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை அன்னைக்கு பக்கத்து வீட்டில் ஒருவர் இறந்துட்டாங்க அப்படின்னா சாமி கும்பிடுவதை தவிர்க்கிறது நல்லதுங்க. ஏன்னா பக்கத்து வீடு அப்படிங்கும்போது நமக்கு பழக்க வழக்கம் இருக்கும். ஒரு தாயா பிள்ளையா பழகிறதோ இல்லை ஒரு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த ஒரு உறவுகள் மட்டும் நம்ம பழகுவோம். அப்படி பழகும்போது அவங்க வீட்டில் யாராவது இறந்துட்டாங்கன்னா நம்ம அமாவாசை வந்து அன்னைக்கு வந்து இந்த படையல் போட்டு கும்பிட்றதோ இல்லை சாமி கும்பிட்றது அந்த மாதிரி வந்து செய்யாமல் இருக்கிறது வந்து நல்லதுங்க.
குடும்ப உறுப்பினர்களுடன் தொடர்ந்து சண்டை ஏற்பட்டால் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும்? இந்த மாதிரி உங்கள் குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனை வருது, சண்டை வருது அப்படின்னா சிவன், பார்வதி, விநாயகர் இந்த மூன்று தெய்வம், அது மட்டும் இல்லாமல் முருகன், இவங்க நால்வரையும் சேர்த்த படத்தை ஒரு படத்தில் ஒரு ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா குடும்பமாக இருப்பாங்க. சிவன், பார்வதி, விநாயகர், முருகர்னு 4 பேரும் ஒரே குடும்பமாக இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய படத்தை வீட்டில் பூஜை அறையில் வாங்கி வச்சு வழிபடுங்க. நார்மலாக எல்லா தெய்வத்தையும் எப்படி வழிபடுறீங்களோ அந்த மாதிரி வழிபடுங்க. இந்த தெய்வத்தை வழிபட வழிபட தினமுமே தீபம் ஏற்றிட்டு வாங்க. தீபம் ஏற்ற ஏற்ற உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு குறைஞ்சிக்கிட்டே வரும்.
சதயம் நட்சத்திரம் கொண்ட ஆணும் உத்திரட்டாதி நட்சத்திரம் கொண்ட பெண்ணும் திருமணம் செய்யலாமா? நம்ம என்னதான் ஜாதகம் பார்த்து செஞ்சாலும் சில திருமணம் அப்படிங்கிறது ஃபெயிலியர் ஆகுது. சில விஷயங்களை நம்ம கவனிக்காம விடுறதும் காரணம் தான். சின்ன சின்ன விஷயம் நினைக்கிறது கூட அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதனால இந்த சதயம் நட்சத்திரம் கொண்ட ஆணும் உத்திரட்டாதி நட்சத்திரம் கொண்ட பெண்ணும் திருமணம் செய்யலாமா அப்படின்னா, பாகவ ரீதியான பொருத்தம் இருக்கும் பட்சத்துல திருமணம் தாராளமா செய்யலாம். எந்த விதத்திலையுமே குடும்ப வாழ்க்கை பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்படாது. பெண்களின் காலில் கட்டை விரலை விட பக்கத்து விரல் பெரிதாக இருந்தால் என்ன பலன்கள், எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? இவங்க பேச்சாற்றல் அதிகம் கொண்டவங்களா இருப்பாங்க, நல்லா பேசவும் செய்வாங்க. அதே மாதிரி எந்த சூழ்நிலையா இருந்தாலும் உடனுக்குடனே முடிவு எடுக்கும் திறமை இவங்க கிட்ட இருக்கும். அப்படி எடுக்கக்கூடிய முடிவு எல்லாம் சரியான முடிவுகளாகவே இருக்கும். அதே மாதிரி இவங்க கிட்ட பேசி ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது சாத்தியமே இல்லைங்க. எல்லா இடத்துலையுமே பாத்தீங்கன்னா இவங்க முதன்மை வகிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் பாராட்டுக்குரிய செயல்களாகவே இருக்கும். இவங்க படிப்பிலும் சரி திறமையிலையும் சரி ரொம்பவுமே பெஸ்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி நிறைய விஷயத்த பெஸ்டாவே கொடுப்பாங்க. செருப்பு காணாமல் போனால் என்ன பலன்? நீங்கள் ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, இல்லை யாராவது வீட்டுக்கு போனீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு இடத்துல செருப்பை கழட்டி விட்டுட்டு உங்கள் செருப்பு காணாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி செருப்பு காணாமல் போச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும் அப்படிங்கிறதும், உங்கள் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் படியாக குறைய போகுது அப்படிங்கிறதையும் உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரி ஒரு சிம்டம் காமிக்கிறது. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நன்மை தீமைகளுடைய அறிகுறி தான் இந்த மாதிரி. அதனால செருப்பு காணாம போச்சுன்னு கவலைப்படாமல் இனிமேட்டு செருப்பு காணாம போச்சு அப்படின்னா சந்தோஷப்பட்டுக்கோங்க. அதே மாதிரி அடுத்தவங்க செருப்பை நீங்கள் மாற்றி போட்டுட்டு வரக்கூடாது. அவங்க பிரச்சனையை நீங்கள் வாங்கிட்டு வர மாதிரி.